அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனல்ல உலகத்தில் எங்கும் நடக்காத விதமாக ஒரு நாற்பத்தி நான்கு நாட்கள் திருவிழா. ஒரு நாள் திருவிழா நடக்கலாம், ரெண்டு நாள் நடக்கலாம், ஆனால் நாற்பத்தி நான்கு நாட்கள் ஒரு திருவிழாவா? அதுவும் ஒரு பிரம்மாண்டமான திருவிழா. எங்கே நடக்குது, எப்படி நடக்குது, என்ன காரணம், இப்படி பல விஷயங்களை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். நூற்றி நாற்பத்தி நான்கு வருடங்களுக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய மகா கும்பமேளா என்று சொல்லப்படுகின்ற ஒரு அற்புதமான விழா இது. அதாவது ஜனவரி பதிமூன்றாம் தேதி ஆரம்பமாகி பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி வரை வந்து இந்த கும்பமேளா நடக்கிறது. சூரிய பகவான் மகர ராசிக்கு வருகின்ற அந்த சந்தர்ப்பத்தில் இந்த கும்பமேளா என்பது ஆரம்பமாகி இருபத்தி ஆறாம் தேதி சிவராத்திரி வரை இந்த கும்பமேளா நமக்கு நடக்கின்றது. எங்கே நடக்குது அப்படின்னு கேட்டால், உத்தரப்பிரதேச மாநிலத்தில் இருக்கக்கூடிய பிரயாகா பிரயாகராஜ் என்று சொல்லப்படுகின்ற ஒரு அற்புதமான இடத்துல இந்த கும்பமேளா நடத்தப்படுகின்றது. இந்த கும்பமேளால நிறைய மக்கள் வந்து கூடுகின்றார்கள். நமக்கு வந்து யுனெஸ்கோ நிறுவனம் என்ன அறிவிச்சிருக்கு அப்படின்னா, உலகத்தில் எங்கும் இல்லாத வண்ணமாக பதினோரு கோடிக்கு மேலான மக்கள் வந்து இங்கு கூடியிருப்பதாகவும் நமக்கு அறிவிச்சு இருக்கிறாங்க. ரொம்பவே ஒரு சாதனை அப்படின்னு சொல்லலாம். எங்குமே இந்த மாதிரி உலகத்தில் எந்த இடத்திலும் காண முடியாத மக்கள் கூட்டம் இந்த இடத்துல வந்து நமக்கு வந்து இருக்கு. இங்க பார்த்தீங்கன்னா அகோரிகள், நாகசாதுக்கள் என்று சொல்லப்படுகின்றவர்கள் அதிகமாக இருப்பாங்க. இங்க பார்த்தீங்கன்னா அகோரிகள் தான் இந்த விழாவை துவக்கி வைக்கிறாங்க. மச்ச புராணத்தில் நமக்கு என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, அதாவது அதாவது இந்த கடல்ல வந்து விஷம் மற்றும் ஆலகால விஷம் என்பதை நாம் கேள்விப்பட்டிருப்போம். அமிர்தம், விஷம், இந்த இரண்டும் வந்து அந்த மத்தை வந்து வாசுகியை வந்து மத்தாக வச்சு கடையிறாங்க. அப்படி கடையும் போது தான் அந்த விஷம் என்பது வருது. அது ஆலகால விஷம் அப்படின்றது நமக்கு தெரியும். அதை வந்து ஈஸ்வரர் வந்து தன்னுடைய அதாவது கண்டத்தில், அதாவது நெஞ்சு பகுதியில் அவர் வந்து அப்படியே நிறுத்தி கொண்டார். பார்வதி தேவி வந்து அந்த மாதிரி கழுத்தை பிடிச்சிட்டாங்க. அந்த விஷம் வந்து உள்ளே இறங்கலை. அதற்கு ஆலகால விஷம் அப்படின்னு பேர். அதனால தான் ஈஸ்வரருக்கு நீலகண்டன் என்ற ஒரு திருநாமமும் நமக்கு உண்டு. இப்படி நடக்கும்போது அந்த அமிர்தம் கிடைக்கின்ற சமயத்தில் அந்த அமிர்தத்தை வந்து விஷ்ணுமூர்த்தி மோகினி வடிவம் கொண்டு அங்கே வராரு. எல்லாரும் அவருடைய அழகுக்கு வந்து மயங்குறாங்க. உடனே அந்த விஷ்ணுமூர்த்தி அந்த அங்கே கிடைச்ச அந்த ஒரு அமிர்தத்தை அவர் கொண்டு போகிறார். கொண்டு போகும்போது, ஏன்னா அரக்கர்கள் கிட்ட அந்த அமிர்தம் கிடைச்சது அப்படின்னா அவர்கள் வந்து சாப்பிட்டுட்டு சாகாவரம் பெற்று விடுவார்கள். அதனால் உலகத்தில் பல இன்னல்கள் ஏற்படும். எப்படி இந்த ஒரு விஷயத்தை நாம் செய்யறது அப்படின்னு அவர் யோசனை செய்து இந்த மாதிரி மோகினி வர் உருவம் பூண்டு வந்து அதை வந்து கொண்டுட்டு போகிறார் ஒரு கலசத்தில். அப்படி போகும்போது அந்த ஒரு அமிர்தம் வந்து நான்கு இடங்களில் வந்து விழு விழுது. அதாவது எங்கெல்லாம் விழுது அப்படின்னு கேட்டால், அது கயா அப்படின்னு சொல்லுகின்ற, அதாவது நான் நிறைய முறை உங்களுக்கு சொல்லியிருப்பேன். அதாவது கயா அப்படின்ற இடத்துல பிண்ட பிரதானம் செய்வது ரொம்ப சிறந்தது அப்படின்னு. அந்த மாதிரி அந்த பிரயாக்ராஜ் என்று சொல்லப்படுகின்ற இந்த இடத்துல ஹரித்வார் மற்றும் உஜ்ஜயினி, நாசிக் இந்த மாதிரி நான்கு இடங்களில் விழுது. இந்த இடங்கள் எல்லாமே புனித தன்மை அதாவது பெற்றிருக்கக்கூடிய ஒரு இடங்களாக மாறுகின்றது. ஏன்னா அங்கே வந்து இந்த அமிர்தம் வந்து விழுது. பொதுவாக பார்த்தீங்கன்னா நான்கு வருடங்களுக்கு ஒரு முறை, வருடா வருடமே வந்து ஒவ்வொரு நதிக்கு இந்த ஒரு, அதாவது ஒவ்வொரு ராசியிலும் சூரிய பகவான் வரும்போது ஒவ்வொரு நதிகளுக்கும் புஷ்கரம் என்று நடக்கும். இந்த மாதிரி எல்லா நதிகளுக்கும் கிருஷ்ணா, கோதாவரி, காவிரி இந்த மாதிரி எல்லா நதிகளுக்கும் நடக்கும். நம்முடைய தமிழ் மாதத்தினுடைய அந்த முதல் நாள் அப்படின்னு நாம் எடுத்துக்கலாம். அப்போ தானே சூரிய பகவான் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு இடம் பெயர்கிறார். இப்போ கூட பார்த்தீங்கன்னா இந்த மகர சங்கராந்தி என்று இந்த ஒரு விழா துவங்கி கோலாகலமாக நடந்து கொண்டிருக்கு. இப்படி நான்கு வருடங்களுக்கு ஒரு முறை இந்த ஒரு பிரயாகா என்ற இடத்தில் நடைபெறுகின்ற கும்பமேளாவுக்கு சாதாரண கும்பமேளா அப்படின்னு பேர். ஆறு வருடங்களுக்கு ஒரு முறை நடைபெறுகின்ற கும்பமேளாவிற்கு அர்த்த கும்பமேளா, அதாவது பாதி அப்படின்னு அர்த்தம். பன்னிரண்டு வருடங்களுக்கு ஒரு முறை நடைபெறுகின்ற கும்பமேளாவிற்கு பூர்ண கும்பமேளா, முழுமையான ஒரு கும்பமேளா. ஒரு கோவில் கூட பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு வருடம் ஆச்சு அப்படின்னாக்கா கும்பாபிஷேகம் அப்படின்னு பண்ணுவாங்க. அப்போ அந்த பன்னிரெண்டு அப்படின்றது ஒரு பூரணம் அப்படின்னு அர்த்தம். அடுத்து இந்த பன்னிரெண்டு வருடங்களுக்கு ஒரு முறை நடைபெறுகின்ற கும்பமேளாவிற்கு பூர்ண கும்பமேளா அப்படின்னா நூற்றி நாற்பத்தி நான்கு, அதாவது பன்னிரெண்டு இன்ட்டு பன்னிரெண்டு நூற்றி நாற்பத்தி நான்கு, இந்த மாதிரி பன்னிரெண்டு கும்பமேளாக்கள் அங்கே நடக்கணும். பன்னிரெண்டு வருடங்களுக்கு ஒரு முறை நடைபெறுகின்ற கும்பமேளா இப்படி பன்னிரெண்டு வருடங்கள் நடக்கணும். அப்போ பன்னிரெண்டு இன்ட்டு பன்னிரெண்டு நூற்றி நாற்பத்தி நான்கு வருடங்களுக்கு ஒரு முறை நடைபெறுகின்ற கும்பமேளா தான் இந்த மகா கும்பமேளா அப்படின்னு பேர். இந்த மகா கும்பமேளா இத்தனை வருடங்களுக்கு ஒரு முறை நடைபெறுவதனால அங்கே அத்தனை கூட்டங்கள் நம்ம இந்தியாவில் மட்டும் இல்லாமல் பல வெளிநாடுகளில் இருந்து கூட நிறைய மக்கள் வந்து அந்த ஒரு பிரயாகராஜ் என்ற இடத்துல ஸ்நானத்தை மேற்கொள்ளணும் அப்படின்னு. அங்கே வந்து கங்கா, யமுனா, சரஸ்வதி என்ற நதிகள் சங்கமம் ஆகின்ற இடத்துல இந்த ஒரு குளியலை, அதாவது புனித குளியல் அப்படின்னு பேர். கங்கா, யமுனா இருக்கும், சரஸ்வதி வந்து அந்தர்யாமியாக அங்கே வந்து இருக்கும். அப்போ இந்த மூன்று நதிகளும் சங்கமம் செய்கின்ற இடத்துல வந்து நிறைய முறை நான் கூட சொல்லியிருப்பேன், இந்த மாதிரி இடங்களில் போயிட்டு பிரயாகா, கயா பிண்ட பிரதானம் செய்வது ரொம்ப சிறந்தது. ஆயிரம் சூரிய கிரகணங்களுக்கு ஒரு முறை நாம் செய்தால் எவ்வளவு புண்ணியமோ அது இந்த நாள் செய்தால் சிறப்பு அப்படின்னு அந்தந்த நாட்களுக்கு உண்டான சிறப்புகளை வந்து உங்களுக்கு பல முறை சொல்லியிருப்பேன். அந்த மாதிரி இந்த ஒரு மகா கும்பமேளா இப்போ வந்து நாற்பது வருடங்களுக்கு ஒரு முறை அத்திவரதர் வந்தார். நிறைய ஜனங்கள் வந்து பார்த்தாங்க. ஏன்னா நாற்பது வருடம் கழித்து அடுத்து நாம் இருப்போமோ, நாம் எங்கே இருப்போமோ, எப்படியோ அப்படின்னு. ஆனால் இது பார்த்திங்கன்னா நூற்றி நாற்பத்தி நான்கு வருடங்களுக்கு ஒரு முறை நடைபெறுகின்ற மகா கும்பமேளா அப்படின்னு பேர். இதை வந்து அகோரிகள் தான் வந்து துவங்கி வைப்பார்கள், நாகசாதுக்கள். இவங்க பார்த்திங்கன்னா உடம்பு முழுவதும் நிர்வாணமாக இருப்பார்கள், உடம்பு முழுவதும் அந்த திருநீற்றை பூசிக்கொண்டு இருப்பார்கள். இவர்கள் எங்கு இருக்கிறார்கள், எங்கிருந்து வருகிறார்கள், எங்கு போகிறார்கள் எதுவுமே தெரியாது. ஆனால் இங்கே கும்பமேளா நடந்தால் மட்டும் ஃபுல்லாக அங்கே இருப்பாங்க. அடுத்து அவங்க எப்படி போகிறாங்க, எங்கே போகிறாங்கன்னே தெரியாது. ஏன்னா அவங்கெல்லாம் தபஸ்விகள், அவர்களை தரிசனம் செய்வதே மாபெரும் பாக்கியம். அப்பேற்பட்டவர்கள் கோடான கோடி பேர் வந்து இந்த இடத்துல கூடி இருந்து இந்த ஸ்நானத்தை மேற்கொள்கிறாங்க. எதனால் அந்த ஸ்நானத்தை நாம் பண்ணணும் அப்படின்னா, நமக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த தெய்வத்தை நாம் பார்ப்பதற்கு, நமக்குள் இருக்கக்கூடிய அந்த சக்கராக்கள் வந்து ஆக்டிவேட் பண்ணுறதுக்காகவும், வருங்காலத்தை பற்றி நமக்கு நாமே தெரிந்து கொள்வதற்காகவும், நம்முடைய பாவங்களை போக்கிக் கொள்வதற்காகவும், புண்ணியங்களை வந்து நாம் பெருக்கிக் கொள்வதற்காகவும், நம்முடைய கர்மாக்களை குறைத்து கொள்வதற்காகவும், வாழ்க்கையில் எல்லாம் சுபமாக நடக்கணும் அப்படின்ற பல காரணங்களுக்காக இங்கே வந்து ஸ்நானத்தை மேற்கொள்கிறாங்க. இந்த அகோரிகள், நாகசாதுக்கள் இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா எங்கே இருப்பாங்க அப்படின்னே தெரியாது. குகைகளில், மரத்துக்கடியில், பனி பிரதேசங்களில், இந்த மாதிரி இடங்களில் அவங்க தவம் பண்ணுவாங்க. ஆனால் இந்த மாதிரி இந்த கும்பமேளா நடக்கும்போது மட்டும் அவர்களை பார்க்கலாம். மறுபடியும் அது முடிந்த உடனே அவங்க எங்கே போகிறாங்க அப்படின்றதே தெரியாது. ரொம்பவும் ஒரு அற்புதமான நிகழ்வு, உலகத்தில் எங்கும் இதுவரை காணாத ஒரு நிகழ்வு. முடிந்தவரை அனைவரும் சென்று அங்கு வந்து குளியலை மேற்கொள்வது சிறந்தது. நானும் இன்னும் போல போகணும்னு நின நினைக்கிறேன். இந்த கடவுளுடைய அனுகிரகம் எப்படி இருக்கும்னு தெரியல. எனக்காக நீங்களும் வேண்டிக்கோங்க. ரொம்பவும் அற்புதமான ஒரு கும்பமேளா நடந்து கொண்டிருக்கு. நாம் போகிறோம் இல்லை, ஆனால் அதை பற்றி நாம் வந்து நினைக்கணும், பேசிக்கணும். அதுதான் வந்து ஒரு சிறந்தது அப்படின்னு எனக்கு பட்டது. அதனால தான் இந்த ஒரு பதிவு. இந்த பதிவு எல்லாரும் பாருங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இப்படி ஒரு அதிசயம் நம்ம இந்தியாவில் நடந்து கொண்டிருக்கு. அந்த நாட்டினுடைய அந்த முதலமைச்சர் ரொம்ப சிறப்பாக வந்து ஏற்பாடுகளை எல்லாம் செய்து மிகவும் அற்புதமாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு மாபெரும் திருவிழா இது. இதே மாதிரி அற்புதமான அரிய பதிவுகளை நம்ம பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். பெரியவா சரணம்.